நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே நேர்பார்வையில் பார்க்கணுங்க. நம்ம விஜயோட சிந்தனை எல்லாமே நேர்பார்வையில் இருக்கு. ஆனால் நம்ம விஜய்க்கு இப்போ மிகப்பெரிய ஒரு சோதனை வரப்போகுது. இந்த சோதனையிலிருந்து எப்படி விடுபட போறான்னு சொல்லிட்டு சத்தியமா தெரியலங்க. ஏன் எதனால நான் இந்த மாதிரி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ போலீஸ் கேஸு, அது மட்டும் இல்லாமல் விஜய் தான் முதல் மனைவி அவர் தான் கொலை பண்ணாங்க அப்படின்றதுக்கு ஒரு புது எவிடன்ஸை கூட்டிட்டு வராங்க. அந்த எவிடன்ஸ் அந்த நபர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் கொலையை நேரில் பார்த்தேன், விஜய் கரெக்டாக மலையில கூட்டிட்டு போயிட்டு அங்கேருந்து தள்ளி விட்டாரு, அது என் ரெண்டு கண்ணால் பார்த்தேன், என் உயிர் பயத்தில் நான் இத்தனை நாள் சொல்லாமல் இருந்தேன், ஆனால் இப்போ நான் சாக போகிற கடைசி தருணத்தில் இருக்கேன், இப்பயாவது உண்மையை சொல்லி அந்த பொண்ணை கொன்ன படுபாவிக்கு தண்டனை வாங்கி தரணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன், அதனால தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் புதுசாக ஒரு பிரச்சனையை உருவாக்குறாரு ஒரு கிழட்ட பையன். அந்த கிழட்ட பையனை யார் கூட்டின்னு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது ஒரு சொட்ட தலையன் ஆறுமுகங்க. ஏன்டா இந்த ஆறுமுகம் இந்த மாதிரி பண்றான், இவனுக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னங்க பண்றது, பொய் சொல்லி ஊரு. ஏன்னா பெரியவங்க பெரியவங்க இருக்காங்க, ஆனா இல்லைன்னாலும் சொல்ல வயசானவங்க அந்த மாதிரி நிறைய பேர் தான் இருக்க போற சமயத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஆனா இந்த கிழட்டு பையங்கிறானே இவன் இருந்தாரு, அதுவும் இல்லாம இவன் பண்ண தப்பா சொல்லியிருந்தா கூட பிரச்சனை இல்லை, எதுவுமே செய்யாத தவறுக்கு ஒரு பொய்யான ஒரு உருவத்தை உருவாக்கி அப்படியே ஒரு பிரம்மையை இவனே உருவாக்கி அதை அப்படியே கட்டுக்கதையாக அங்கே அடிச்சுடுறான். இதெல்லாம் நம்பிக்கிட்டு நம்ம விஜய் மேல கேஸ் போட ஆரம்பிக்கிறாங்க, நீங்க ஆயுள் தண்டனை கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த இடத்துல நம்ம மல்லி வராங்க. எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாம நீங்க எப்படி எல்லாத்துக்கும் ஓகே சொல்ல முடியும்? இப்ப நான் கூட தான் சொல்லுவேன், விஜய் அப்போ கொல்லவே இல்லை, அவங்களே தவறி விழுந்தாங்க, நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன், இதை நீங்க ஏத்துப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னம்மா பேசிட்டு இருக்கேன், நான் என்ன சார் பேசினேன்ல, கோர்ட்ல எப்பவுமே ஆதாரம் தீர ஆதாரம் இருக்கணும், ஆதாரம் இல்லாம நீங்களே உங்க பக்கம் தீர விசாரிக்காம எவனோ ஒருத்தன் வந்தான் சொன்னான் அவன் சுட்டான் அவன் செத்தான் அந்த கதையெல்லாம் இருக்கு, நீங்க சொல்றதை பார்த்தா இதுக்கெல்லாம் நான் ஏத்துக்கவே மாட்டேன், இதெல்லாம் இது எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஜெஜே வந்து கரெக்ட் தான், நீங்க சொல்றது கரெக்ட் தான்மா, நான் யோசிச்சுக்கணும், நான் யோசிக்கல, இப்போ யோசிச்சுட்டேன், எல்லாமே நீ சொல்றது கரெக்டு தான், இந்தந்த மாதிரி பண்ணியிருந்தா கரெக்டாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, அடுத்து அவங்களோட மூவ் என்னவா இருக்கும் அப்படின்னு நிறைய கேள்விகளெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் இன்னும் நிறைய பிரச்சனைகள்லாம் வரப்போகுதுங்க. அதெல்லாம் எப்படி சமாளிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல, பார்ப்போம். வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்டம், ஆயிரம் நஷ்டம், ஆயிரம் துயரம் எல்லாமே வரும். எல்லாத்தையும் ஒரு பக்கம் நாம ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிற மனப்பான்மை நம்ம கிட்ட இருந்தால் கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிடலாம். ஆனால் எதுவுமே ஏற்றுக்காம நம்ம ஒரு பக்கம் போகிற வழியில நாமளும் ஒரு பக்கம் நம்ம பாதையை உருவாக்கிக்கிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம போயிட்டே இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அதனால எந்த வழியில நம்ம போகிறோமோ அந்த வழியை நமக்கான பாதையை நம்ம ஏற்றுக்கணும். அதை விட்டுட்டு கரெக்டாக நம்ம விஜய் இப்போ முட்டாள்தனமாக தான் செய்யாத தப்புக்கே நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிற நிலைமைக்கு வந்துட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் மேலே அவர் மேலே ப்ரெஷர், எல்லாரும் ஒரு பக்கம் சேர்ந்துக்கிட்டு எல்லாமே விஜய் மேலே ஒரு பக்கம் பழிகளை சுமத்து சுமத்துன்னு சுமத்துறாங்க. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம என்னடா நம்ம அந்த அளவுக்கு என்ன பண்ணிட்டோம், நம்ம எந்த ஒரு தப்புமே செய்யல, ஏன் நம்மளை எல்லாரும் கார்னர் பண்றாங்கன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு விஜய் ஒரு பக்கம் மண்டையை பிச்சுக்கிட்டு உக்காந்து இருக்காரு. பாவங்க அந்த மனுஷன், ஏன் எதனால அப்படி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தான் பொண்ணு கூட நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு சொல்லிட்டு பணத்தை எல்லாமே இழந்துட்டு இப்போ வந்து மல்லி, வெண்பா, விஜய், அன்னபூர்ணி இவங்க எல்லாருமே ஒரு குடும்பமாக சிறு குடும்பம் பேரின்பம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துன்னு இருக்காங்க. இந்த வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறணும், நம்மளை அசிங்கப்படுத்துறவங்களுக்கு முன்னாடி நி நிலையாக நின்று காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிஸ்னஸ்க்கு ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனால் நீ எதுக்குமே போகக்கூடாது, நீ எப்பறம் என்ன ஜெயிக்கலாம், நீ கூலி வேலைக்கு போனால் கூட நான் அதுக்கு போக விட மாட்டேன், ஏன்னா அந்த அளவுக்கு நான் ப்ரெஷர் பண்ணுவேன், என்னோட முழு ஃபோக்கஸும் நான் செலுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துல இவங்க ஒரு பக்கம் தில்லாலங்கடி வேலையெல்லாம் செஞ்சுன்னு இருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்லுவாங்க, அந்த வட்டத்துக்கு நடுவில் இவங்க மாட்டிக்கிட்டு முழிச்சுன்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போறாங்க, ஏது எது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. பார்த்துப்போம், எவ்வளவோ பார்த்தாச்சு வாழ்க்கையில கஷ்டம் நஷ்டம் எல்லாமே. ஆனால் எல்லாத்தையும் நாம தான் ஒரு பக்கம் சகிச்சுக்கிட்டு இந்த மாதிரி போனால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணிட்டு நம்ம பாதையை நம்ம தொடர்ந்தா எல்லாமே அருமையாகவே இருக்குங்க. ஆனால் அந்த மாதிரி இருக்குமா இருக்காதான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஒரு வாழ்க்கையில் ஒரு குட்டி கதை இருக்குது. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் கரெக்டாக நடந்து போயிட்டு இருந்தான். அந்த சமயத்தில் ஒரு முள் வந்து அவன் காலில் குத்திருச்சு. அந்த சமயத்தில் அவன் திங்க் பண்ணுது, அந்த முள் எப்படி என் காலில் குத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு முள்ளை பார்த்து ஒரு பக்கம் முறைக்க ஆரம்பிச்சிட்டான். அந்த முள்ளு மேலே இன்னும் காலை அழுத்தமாக வைக்க ஆரம்பிச்சான், அந்த முள் வந்து செத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த இடத்துல இவன் காலை எட்டுன்னு போயிட்டு அங்கேருந்த முள்ளு மேலே இவன் தான் வச்சானே தவிர அந்த முள் நடந்து வந்து இவன் காலில் வந்து டைரெக்டாக குத்தலைங்க. இவன் அழுத்த அழுத்த அந்த வலி வந்து இவனுக்கு தான் அதிகமாகதே தவிர அந்த முள்ளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஏன்னா நாம நம்ம வலிக்கு முன்னாடி எதனா ஒன்று இருந்தால் நாம் அதை தீ எந்த ஒரு விஷயத்தையும் அதை நம்ம பண்ணாமல் நம்ம பாட்டுக்கு நம்ம விலகி போயிட்டா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். அதை விட்டு நம்ம ராஜேஸ்வரியை பார்த்து எப்போ பார்த்தாலும் நமக்கு அவங்களுக்கு நமக்கு சம்மந்தமே இருக்காது. ஆனால் அவங்கள அடித்து வைக்கணும்னு சொல்லிட்டு அடித்து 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 வச்சுனே இருந்தால் திடீர்னு அவங்க பொங்கி எழுந்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட நிலமை என்ன ஆகும்னே சொல்லிட்டு தெரியாத வாழ்க்கையில் இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டத்தை நம்ம பார்த்துக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காத கஷ்டமெல்லாம் ஒரு பக்கம் மேலும் மேலும் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி கஷ்டங்களெல்லாம் எப்படி இவங்க தாங்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் இவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயம் ரொம்பவே மட்டமாகவும் கீழ்த்தனமாகவும் இருக்குது. இதெல்லாம் கேட்கறதுக்கு யார் இல்லை. அந்த ஒரே காரணத்தினால தான் இவங்க இந்த அளவுக்கு ஒரு பக்கம் திமிரு எடுத்து ஆடின்னு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம விஜய் இருந்து ஒரு பக்கம் கண்ணோட்டம் மேல் கண்ணோட்டமாக பார்த்துன்னு தான் இருக்காரு. எப்படியாவது ஒன்று இந்த கேஸ்லேருந்து நம்ம ஃபர்ஸ்ட் விடுபடணும், அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்காரு. நம்ம வெண்பா இனிமேல் நான் ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க, போகிறதுனால நிறைய அசம்பாவிதங்கள் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு பக்கம் சீப்பாக பார்க்குறாங்க, என்னால் இனிமேல் அங்கே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெண்பா பொறுத்த வரைக்கும் காசு கட்ட இவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. இப்போ கேஸ் வேறு வந்திருக்கு. அப்புறம் அப்பா ஜெயிலுக்கு போயிடுவார் வாதாட காசு இல்லாமல். நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே படிக்கலாம். கவர்மெண்ட் ஸ்கூல் நிறைய ஃபியூச்சர்ஸ் எல்லாமே நல்லாவே வந்திருக்கு. கரெக்டாக வீட்லேயும் படித்து கவர்மெண்ட் ஸ்கூல்லேயும் அங்கேயும் போய் படித்தவன் நல்லாவே ஒரு மெச்சூரிட்டி டேலண்ட் எல்லாமே வந்துருங்க. அதை விட்டு லட்ச லட்சமாக காசு கட்டி படித்தா தான் நான் பெரிய அப்படியே சும்மா ஜீனியஸ் ஆகுன்றது ரொம்பவே முட்டாள்தனம். எங்கே போனாலும் படிக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக எல்லா குழந்தைகளும் படித்து எல்லாமே முன்னேறி வரும். அது வீட்டில் இருக்கிறவங்க கையிலே இருக்குது, டீச்சர்ஸ் கையிலே இருக்குது. அதை பார்த்து ஒரு பக்கம் ரன் பண்ணுங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. டாடா, பை பை, மாமே வட்டா.